அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to my channel. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்புறம் நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களுமே இங்கே சூப்பராக ஹாப்பியாக இருக்கோம். என்னடா எடுத்த உடனே கிச்சன் க்ளீனிங் ஒர்க்கை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? நோன்பு ஆரம்பிச்சதுலேருந்து சஹருக்கு சமைக்கிறது, இஃப்தாருக்கு சமைக்கிறது, அடுப்புலாம் போட்டது போட்டபடியே இருக்குங்க. எப்படி இருந்தாலும் சமைச்சதுக்கப்புறம் அடுப்பு திரும்ப திரும்ப மோசமாக தாங்க ஆகும். பட் சமைக்கிறதுக்கு முன்னாடி அடுப்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் சமைச்சிங்கன்னா அந்த நாள் சூப்பராகவும் இருக்கும். அப்புறம் அன்றைக்கான சமையலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும்.
சாரி, எனக்கு தெரியாது.
அதுக்கப்புறம் நிறைய பாத்திரங்கள்லாம் வந்து இஃப்தாருக்கு சாப்பிட்டு எல்லாம் போட்டது போட்டபடி இருந்துச்சு. அதுவுமே க்ளீனிங் ஒர்க் பண்ணிவிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க. அதையும் க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இது என்னடா பங்குனி வெயில் பல்ல இழுக்குதுன்னு சொல்கிற மாதிரி அம்முட்டு வெயிலுங்க.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு இந்த நொங்கை பார்க்க. இந்த வெயிலுக்கு நொங்கு சாப்பிட்டா தான் ரொம்பவே நல்லதுங்க. ஸோ வெளியே போயிருந்தோம். அங்கே அப்படியே வண்டியை நிப்பாட்டிட்டு நொங்கு வாங்கியாச்சு. அப்புறம் எல்லாரும் ரம்ஜானுக்கு பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டீங்களா? நாங்களுமே பண்ணிட்டோங்க. ஸோ அதனால் கடைக்கு போயிட்டு பர்ச்சேஸ்லாம் பண்ணிவிட்டு ஒரு கடைக்கு போயிருந்தேன். இந்த குட்டி குட்டி லைட்லாம் செம்மையாக இருந்தது. எனக்கு ரொம்ப நாள் ஆசை கிச்சன் வந்து நல்லா இந்த மாதிரி டெக்கரேஷன் ஒர்க்கு, லைட்டிங் ஒர்க்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதை நான் பண்ணுவேன். பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ்லாம் வீட்டுக்கு வாங்கலான்னு சொல்லிட்டு மார்க்கெட் போயிருந்தேன். ஃப்ரூட்ஸும் வாங்கிட்டு வெஜிடபிள்ஸும் வாங்கியாச்சு. வெளியே நிறைய இடத்துல வந்து வெள்ளரிக்காய்லாம் விற்கிதுங்க. ஸோ மறக்காமல் இந்த வெயிலுக்கு வெள்ளரிக்காய்லாம் வாங்கி சாப்பிடுங்க. வெளியே போயிட்டு வந்ததால் இஃப்தாருக்கு அதிகமாக வந்து எந்த வித ப்ரிப்ரேஷன் பண்ணவே முடியல. டைம் ரொம்ப கம்மியாக இருந்ததால் ஜூஸ் போட்டாச்சு. சப்போட்டா ஜூஸும் அதுக்கப்புறம் நொங்கு ஜூஸு, நன்னாரி ஜூஸ், இந்த மூணு ஜூஸ் போட்டேன். வெளியே வந்து வடை, சமோசா இதெல்லாம் யாழ் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் சிக்கன் மக்ருனி வாங்கிட்டு வந்தாங்க. இதெல்லாம் வச்சு அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக அன்றைக்கான இஃப்தார் வந்து முடிஞ்சது. அண்ட் டே டூ மறுநாள் மண்டே மார்னிங் ஏஞ்சி இஃப்தாருக்கான ப்ரிப்ரேஷன்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன். என் அண்ணன் வீட்டில் வந்து இஃப்தார். ஸோ அதனால் பசங்களுக்காக வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் வந்து இஃப்தாருக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்வோமேன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக செஞ்சிட்ருக்கேன். சிக்கன் வச்சு மூணு இஃப்தார் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நான் வந்து பண்ண போகிறேன். ஒன்று கேஎஃப்சி சிக்கன், இன்னொன்று வந்து சிக்கன் கபாப் ஒன்று பண்ண போகிறேன், இன்னொன்று சிக்கன் ரோல். மூணுமே நான் பண்ண போகிறேன். ஆல்ரெடி கேஎஃப்சி சிக்கன் வந்து நம்ம சேனலில் ஷார்ட் ப்ளாக் போட்டிருக்கேன். அதனால் நான் பெருசாக இதோடைய ரெசிபி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணலை. இப்போ வந்து சிக்கன் கபாப் உடைய ரெசிபி பார்க்கலாமா? இந்த மாதிரி பொடியாக வந்து வெங்காயத்தை நறுக்கிக்கங்க. அதுக்கப்புறம் உங்கள் வேண்டிய அளவுக்கு சிக்கனை வந்து மிக்சியில் இப்படி நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
நம்ம கறி வடைலாம் சுடுவோம்ல, அந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டு பொடியாக நறுக்கிய பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் புதினா மல்லி அதையும் நறுக்கி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா, சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் Kashmiri red chilli powder, lemon juice கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கடைசியாக உப்பும் போட்டுக்கோங்க. பொடியாக நறுக்கிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மறுபடியும் ஒரு மிக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அப்புறமா வந்து நம்ம சிக்கன் கபாப் செய்யலாம். இப்போ வந்து நான் சிக்கன் ரோல் செய்கிறதுக்கான ஸ்டஃபிங் வந்து செஞ்சிட்ருக்கேன். சிக்கனை வந்து ஒரு கடாயில் வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு ஸ்டஃபிங்க்கு வந்து பொடியாக நறுக்கிய வெங்காயம், குடமிளகா நல்லா வதக்கிட்டு அதில் வேக வச்ச சிக்கனை பிச்சு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாய் தூளும் சிக்கன் மசாலாவும் போட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து மைதா மாவும் ஒரு அரை கப்பு அளவுக்கு பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா கிரேவி மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டஃபிங் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பன்னுக்கான ரெசிபி பார்க்கலாம். மைதா ரெண்டு cup, yeast one teaspoon, sugar வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, இவ்வளோதான். இதில் வந்து வெதுவெதுப்பான தண்ணி, அதாவது ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, வெது வெதுன்னு தண்ணி ஒரு அரை கப்பு. அதே மாதிரி பாலும் அரை கப்பு, அதுவும் வெது வெதுன்னு இருக்கணும். நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நீங்கள் ப்ரூஃபிங் ஆக வச்சுருங்க. இப்படி நல்லா பொஸ்ஸுன்னு ப்ரூஃபிங் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு சாஃப்டான உங்களுக்கு பன்னு கிடைக்கும். ஆனால் அந்த மாவு பிசையும் போது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதை நான் சொல்ல மறந்துட்டேன், வீடியோவில் ரெக்கார்ட் ஆகலை. ஃபைனலாக நான் செய்கிற மாதிரி இதே மெத்தடில் செய்யுங்க. நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி திரட்டிட்டு ஸ்டஃபிங்க்கு வந்து அந்த சிக்கன் செஞ்சுருக்கோம்ல அதை வச்சுட்டு மேலே சீஸ் வந்து உங்கள் இஷ்டம்தான், வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் செய்கிற மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிக்கோங்க. சைடில் இந்த மாதிரி கோடு போட்டு இப்படி நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிற அளவுக்கு மூடி நீங்கள் சுருட்டி எடுத்து வச்சுக்கிங்க. அதை நான் ரெண்டு ரெண்டு பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை மறுபடியும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா ப்ரூஃபிங் ஆக விட்டுடுங்க. நல்லா பொஸ்ஸுன்னு ப்ரூஃபிங் ஆனதுக்கப்புறம் அது மேலே வந்து எக் வாஷ் கொடுத்துட்டு அதுக்கு மேலே எள்ளு இருக்குல்ல, வெள்ளை எள்ளு, அதை வந்து தூவியிருக்கேன். இப்போது ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ்க்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நீங்கள் வச்சாலே போதும், சூப்பரான சாஃப்டான சிக்கன் பன் உங்களுக்கு ரெடி ஆகிடும். என் ஆள் வந்து ரெண்டே ரெண்டு பர்கர் பன் மாதிரி கேட்டதால் அவங்களுக்கு உள்ளக்க சிக்கன் ஸ்டஃபிங் வச்சு அவங்களுக்கு பர்கர் பன் மாதிரி ரெண்டே ரெண்டு செஞ்சுருக்கேன். லாஸ்ட்டாக கீழே இறக்கும் போது மேலே வந்து பட்டர் வந்து தடவிக்குங்க. தடவிட்டீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே அந்த சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த பன்னு.
இஃப்தாருக்கு இது சூப்பரான ஸ்நாக்ஸுங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஓவனில் தான் செய்யணும், ஓடிஜியில் தான் செய்யணும்னு கிடையாது. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சுட்டு இதை ஒரு சட்டியில் ஒரு கம்பி வச்சு உள்ளே நீங்கள் தட்டு போட்டு கூட நீங்கள் வச்சு நீங்கள் வேக வைக்கலாம். அதுக்கு ஒரு முப்பது நிமிஷமோ இல்லைன்னா ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துலேயே வந்து சூப்பராக உங்களுக்கு வந்து வெந்து வந்துடும். அப்படி இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் இல்லை குக்கரில் அதில் கூட நீங்கள் வச்சு பண்ணலாம். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த சிக்கன் அந்த கபாப் இருக்குல்ல, ஷிக் கபாப், அதுதான் செஞ்சிட்ருக்கேன். இந்த ஸ்டிக்கில் இந்த மாதிரி நான் எப்படி செஞ்சுருக்கணும் அதே மாதிரி செஞ்சு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான சிக்கன் கபாப் ரெடி ஆகிடுச்சு. இந்த கபாப் ரெசிபி ரொம்பவே ஈஸி தான். இது இப்படி தான் செய்யணும்னு கிடையாது. நீங்கள் கட்லெட் மாதிரி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் வந்து கேஎஃப்சி சிக்கன் செய்கிறதுக்கு எல்லாமே ஊற வச்சுருந்தோம்ல, அதை தான் எடுத்து இப்போது ஃப்ரை பண்ணிட்டேன். இது ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. பட் இந்த கேஎஃப்சி சிக்கனுக்கு வந்து நான் என்னென்ன போட்டு நான் ஊற வச்சேன்னா, கால் கப்பு தயிர், கால் கப்பு பால், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, லெமன் ஜூஸு, உப்பு, பெப்பரு, சோயா சாஸு, அப்புறம் காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர், இதுதான். இது மட்டும் போட்டு நான் அதில் ஊற வச்சுருந்தேன். பொரிக்கும் போது வந்து மைதா மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் அதுக்கப்புறம் காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பொரிச்சிங்கன்னா சூப்பரான கேஎஃப்சி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மூணு ரெசிபியும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்களுமே சூப்பராக இஃப்தார் முடிச்சிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் பாய்.